ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தாலுகாவில் வசிக்கும் மாற்றுத்திறனாளி பெண் ஒருவர் நூறு நாள் வேலை திட்டம் போன்ற ஏழை மக்களின் வாழ்வாதாரத்திற்கு அடிப்படையாக விளங்கும் திட்டங்களில் பல முறைகேடுகள் நடந்துள்ளதாகவும், போலியான அட்டைகள் நூறு நாள் வேலை திட்டத்தில் ஆயிரத்திற்கும் அதிகமான போலி அட்டைகள் பதியப்பட்டுள்ளதாகவும், அதன் ஆதாரங்களை தான் வைத்திருப்பதாகவும், தான் தாழ்த்தப்பட்ட பிரிவைச் சேர்ந்தவள் என்பதால் எனது ஜாதியை சுட்டிக்காட்டி இழிவுபடுத்தி பேசியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் வங்கிக் கடனில் ஐஓபி வங்கி மூலம் தனக்கு முறைகேடு நடந்துள்ளதாகவும், அது சம்பந்தமாக புகார் கொடுத்தால் புகார் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும், தனக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட் ஆபீசர் மற்றும் சில அரசு அதிகாரிகள் ஊர் மக்களிடையே பொய்யை பரப்பி வருவதாகவும், தனக்கு பைத்தியம் பிடித்திருந்தால் எழுபத்தி ஐந்தாயிரம் லோன் எப்படி அனுமதிக்கப்பட்டுள்ளது என்ற கேள்வியுடன் தனது உயிருக்கு அங்கே இருக்கக்கூடிய சில அரசு அதிகாரிகளால் ஆபத்து இருப்பதால் பதினேழு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று சென்னைக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் ஆணையத்திற்கும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான இந்திய மக்கள் கூட்டமைப்பிற்கும் மாநில மகளிர் உரிமை ஆணையத்திற்கும் நேரடியாக புகார் கொடுத்துள்ளார். இப்புகாரை கொடுத்த உடனே குறிப்பிட்ட பகுதி மாவட்ட கலெக்டருக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி அலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசிய மாநில மகளிர் உரிமை ஆணைய தலைவி அவர்கள் பேசியது குறிப்பிடத்தக்கது.
அது ஒரு தப்பு பண்றாங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி பதினெட்டு லட்சம் ரூபாய் பதினெட்டு லட்சம் மக்களுக்கு தெரியாம ஹவுசிங் லோன் ஹவுசிங் லோன் போட்டு அதை நூதன மோசடியா அவங்களே சென்னை கே கே நகர் அனிருத் அப்படின்ற பேருக்கு அனுப்பிச்சு வச்சுட்டு நம்மளை கெட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனா இது வந்து சென்னையில் ஆடாயிருக்கு இந்த பேப்பர். நம்மளுக்கு ஹவுசிங் லோன் கொடுத்தது மாதிரியும் அதை நம்ம கெட்டி முடிச்சது மாதிரியும் இதுல ஆறு லட்ச ரூபா மானியமும் பெனிஃபிட் இருக்கு. அதுக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு தப்பான செயல் நடக்குது. அவங்க கெட்டி முடிச்சதோட பேப்பர் இந்த மறுபக்கத்துல இப்ப வரும் பாருங்க. கெட்டி முடிச்சு அந்த பதினஞ்சு லட்சத்தை கெட்டி முடிச்சதோட மறுபக்கத்துல உள்ள பேப்பர் இது பாருங்க. இதுல பதினஞ்சு லட்சத்து சில்லறைய மொத்தமா கெட்டி க்ளோஸ் பண்ணி இந்த அக்கௌண்ட்ல இருக்கிறதெல்லாம் எக்ஸ் எக்ஸ் ஆக்கி யார் வந்து கெட்டி க்ளோஸ் பண்ணுனா அப்படின்றது தெரியாத அளவுக்கு இந்த தப்பை ரொம்ப நூதனமா சாருங்க பண்ணியிருக்காங்க. அவங்களோட பேர் வந்து மேலப்பார்த்திபுரம் கிளையில இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கிளை மேலாளர் அருண்குமார். அதே இடத்துல வேலை பார்க்குறவங்க எல்லாரும் நூறு நாள் வேலையும் சேர்த்து பார்க்குறாங்க. அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்டும் நான் வந்து வச்சிருக்கேன்.
இது வந்து கலெக்டர் சாருங்க என்னோட நடவடிக்கையை வந்து எடுக்க சொல்லி அனுப்புன பேப்பருங்க சார். கலெக்டர் சாருங்க என்ன நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்கன்னா, எஸ்பி சாருங்களுக்கு ஒன்று, எனக்கு ஒரு நகல் அனுப்பிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இவங்க மேலே வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு. அப்படி இருந்தும் மாவட்ட கண்காணிப்பாளர் சாருங்க அந்த நடவடிக்கை எடுக்கலை. இது அதோட நகலுங்க சார். இது வந்து இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சென்னை ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து எனக்கு கம்ப்ளைண்ட் ஐடி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா மேனேஜர் சாருங்க பதினெட்டு லட்சம் என்னோட அக்கௌண்ட்ல இருந்து எடுத்தது உண்மைதான், அது இன்ன இடத்துக்கு போயிருக்கு அப்படின்றது வந்து மட்டும் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. மற்றபடி கம்ப்ளைண்ட் ஐடி கொடுங்கன்னு கேட்டேன். அதுக்கு உண்டான கம்ப்ளைண்ட் ஐடி இதுங்க சார். இது என்னோட பாஸ் புத்தகத்தோட அக்கௌண்ட்ங்க சார். இந்த அக்கௌண்ட்டை போட்டு தான் நானே ஆப்ரேட் பண்ணி ஐஓபி பேங்க் அப்படின்னு போட்டு தான் வெப்சைட் வச்சு தான் எடுத்தேன். இது அதோட அக்கௌண்ட்ங்க சார். இது வந்துங்க சார் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபாயை மட்டுமே எனக்கு மாற்றுத்திறனாளி, நான் டிசபிலிட்டி பர்சன் அப்படி இருக்கையில் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே கொடுத்துட்டு எனக்கு என்னோட எட்டாயிரத்து அக்கௌண்ட்ல கிடந்த பணத்தை நான் வந்து எடுத்தது மாதிரியோ அந்த கணக்கை இதில் ஏற்றி எழுபத்தி அஞ்சாயிரமா எனக்கே செக் போட்டு கொடுத்துருக்காங்க. அதோட இது இந்த அக்கௌண்ட்ல உள்ள நம்பர் இப்போ நான் காமிக்கிறேங்க சார். உங்களுக்கு செக் இந்தா இருக்குங்க சார், பாருங்க. அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுத்தாங்க. அப்புறம் எப்படி எழுபத்தி அஞ்சாயிரமா ஒருத்தவங்க செக் போட்டு கொடுக்க முடியும்? இதுலயும் ஐநூறுரூவா அறநூறுவா மாற்றுத்திறனாளிக்கு வட்டி. எனக்கு அவ்வளோ வட்டியெல்லாம் கிடையாதுங்க சார், எனக்கு கம்மியான வட்டி தான். அவங்க போட்டிருக்க அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்றத நான் உங்களுக்கு நிரூபணம் பண்ணணும்னா அதுக்கும் வந்து உங்களுக்கு நான் ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்கேன், இப்போவே காட்டுறேங்க சார். காவல்துறையில வாங்கின ஸ்டேட்மெண்ட்டுங்க சார். அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா தான் அவங்க கொடுத்தாங்க அப்படின்றதுக்கு உண்டானதுக்கு இந்த இருக்கு பாருங்க சார். ஒரு கவர்மெண்ட்ல அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்கையில அவங்க எப்படிங்க சார் எழுபத்தி அஞ்சாயிரமா செக் போடலாம்? அது தப்பு தானேங்க சார். அந்த ஹவுசிங் லோன் போன வருஷத்துல அவங்க பதினெட்டு லட்சம் எடுக்கையில எனக்கு லீடு பேங்க்ல இருந்து வந்த வீட்டு மானிய கடன்களை நீங்க வந்து இப்போதைக்கு கொஞ்சம் மழை நி வெள்ள நிவாரண நிதி நீங்க பைய கட்டுங்க அப்படின்னு எனக்கு போன வருஷத்துல வந்த பேப்பருங்க சார். போன வருஷத்துல எனக்கு எந்த மாசத்துல பேப்பர் வந்துச்சோ அது ஒரு ரெண்டு மாச வித்தியாசத்துல அந்த பதினெட்டு லட்சமும் வந்திருக்குங்க சார். இப்ப இது மேட்ச் ஆயிடுச்சு. இது எஸ்பி சாருங்க கிட்ட நான் கொடுத்த நடவடிக்கை பேப்பருங்க சார். இந்த தேதியில கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் என்னால் வரைக்கும் நடவடிக்கை எடுக்காம என்னோட பேப்பர்ஸ் ஃபுல்லா பொய்ன்னு சொல்லி சென்னைக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க சார். என்னோட இது பொய், அவங்க சொல்றதுதான் உண்மை அப்படின்னு. இது இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில இருந்து வந்ததுங்க சார். அங்கிருந்து வந்த பேப்பர்ஸ். இது மூலியமா நம்மளோட சைன்களை வாங்கித்தாங்க சார். நம்ம சைன் மாதிரியே போட்டு இந்த செயல்களை எல்லாம் செய்யறாங்க. ஆகவே நான் எஸ்பி சாருங்க எந்த நடவடிக்கையும் எடுக்காததுனால நான் வந்து ஐஜி சாருங்க கிட்ட மதுரைக்கு வந்திருக்கேன், தென்மண்டலத்துக்கு. ஐஜி சாருங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார்.